நடராஜன் கும்பலின் நடமாடும் கேள்விக்குறி. சின்னூர் நகரத்தின் நிம்மதியை சிதைத்தது நடராஜனின் கும்பல். நடராஜன் ஒரு பேய்கதை பேசி அச்சமூட்டும் நபராக விளங்கியதால் அவருக்கு பேய் நடராஜன் என்ற பெயர் கிடைத்தது. அவரின் கும்பல் சொந்தமாக எதுவும் செய்யாது. ஆனால் இரவு நேரங்களில் ஊரில் சில ஆவிகள் நடமாடுவதாக கிளப்பப்படும் வதந்திகளை தூண்டியது. நகரின் குளத்திற்கு அருகே ஒரு மர்மத்தைக் கண்டுபிடிக்க யாருமில்லை என்ற செய்தியை நடராஜனின் கும்பல் பரப்பியது. முதல் திருப்பு. கிராமத்தில் யாரும் அச்சம் இன்றி நடமாட முடியவில்லை. நடராஜனின் கும்பலுக்கு எதிராக கோபமடைந்த அந்தோணி என்ற தைரியசாலி நடராஜனின் சதி முறைமைகளை ஆராய்ந்து அதை பிரிக்க முடிவு செய்தார். அந்தோணி நடராஜனின் கும்பலின் நடவடிக்கைகளை கவனித்தார். குளம் அருகே மறைந்து பேய் போல சுழலும் நிழல்களை உருவாக்குவது கும்பலின் தந்திரமாக இருந்தது. இது கிராமத்தினரை மிரட்டி அவர்களிடமிருந்து பணம் பறிக்க முயன்றதற்காகவே உருவாக்கப்பட்டது. இரண்டாவது திருப்பு. அந்தோணி கும்பலின் மர்மங்களை துரத்தி குளம் அருகே ஒரு ஆழ்ந்த குழியை கண்டுபிடித்தார். அங்கே ஒரு புதையல் இருப்பதாக வதந்தி பரப்பப்பட்டிருந்தது. நடராஜன் மற்றும் கும்பல் அந்த புதையலை தங்கள் வசமாக்க திட்டமிட்டிருந்தனர். கதை முடிவு. திட்டத்துடன் நுழைந்த அந்தோணி நடராஜனின் கும்பலை சட்டத்துக்கு ஒப்படைத்தார். குளத்தில் எந்த புதையலும் இல்லை என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. கிராமம் மீண்டும் சாந்தமடைந்தது. தத்துவம். சிறு வதந்தி கூட பெரிய அச்சமாக மாறும். ஆனால் உண்மையைக் கண்டுபிடிக்கும் தைரியம் எல்லா கேள்விக்குறிகளுக்கும் விடையளிக்கிறது. அந்தோணியின் முயற்சியால் கிராமத்தில் நீண்ட நாட்களாக இருந்த நடமாடும் கேள்விக்குறி முடிவுக்கு வந்தது.